மேனேஜர், உங்களெல்லாம் எதுக்கு அர்ஜென்ட்டா கூப்பிட்டேன்னா, நான் கொஞ்ச நாளைக்கு வெளிநாட்டுக்கு போலான்னு இருக்கேன்.
அமெரிக்காவுக்கா சார்?
யோ, நான் ஆப்பிரிக்கா கூட போவேன், நீ யாரையும் அதை கேட்கறதுக்கு? நான் திரும்பி வர வரைக்கும் எல்லா பொறுப்பையும் ஒழுங்கா கவனிச்சுக்கிறேன்.
சரி சார், ஒரு பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்தீங்கன்னா.
யோ, நான் தான் வெளிநாடு போறேன்னு சொல்றேன்ல, பட்டாணி ஓட்டுறதுன்னு கேட்டுக்கிற நீ?
அது இல்ல சார், நீங்க இல்லாதப்போ உங்க சார்புல நான் எந்த முடிவு எடுக்கலாம்னு ஒரு வக்கீல் மூலமா எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்கணும் சார்.
யோ, என்னை பத்தி உனக்கு தெரியல, நீ என்ன டைப் பண்ணுமோ டைப் பண்ணி மறக்காம அம்புக்குறி மட்டும் போட்டுரு, அந்த இடத்துல கையெழுத்து போட்டு போறேன். யார் பண்ணி?
நம்ம கம்பெனில ஆடிட்டிங் பாக்குறேன்.
ஆடிட்டரா? யோ, பார்த்தா அடியாள் மாதிரி இருக்கான். நீ யாருப்பா?
நம்ம கம்பெனில பேங்க் வேலையை பாக்குறேன்.
பாக்ஸர் மாதிரி இருக்கான். முதல்ல இவனை பனியனை மாத்த சொல்லு, இவனை தலைய வர சொல்லு.
சரி சார்.
நீ குழையிறத நிறுத்து, நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்க. நான் வெளிநாடு போகும்போது வழி அனுப்புவ அப்படி இப்படின்னு காசை கரியாக்க வேணாம். குறிப்பா நான் வெளிநாடு போகும்போது யாரும் வராதீங்க, நான் எளிமையான முறையில போறேன். இங்கதான் இங்கதான் நிறுத்து நிறுத்து.
சார், நான் அப்பவே சொன்னேன் ஏர்போர்ட் அந்த பக்கம்னு.
இல்லையா, நான் இங்கதான் இறங்கணும்.
அப்ப ஏர்போர்ட்டுக்கு?
அமெரிக்கால இருக்கிற என் ஃப்ரெண்டு ஆவக்காய் ஊறுகாவும் அவரைக்காய் விதையும் வாங்கிட்டு வர சொன்னான். அதை இந்த ஊர்ல வாங்கிக்கிறேன். நான் இப்படி நடந்தே போயிடுறேன், நீ கிளம்பு.
Sir sir.
ஏ, நான் முதல்ல நீ முதல்ல ஏறியா? இந்தாம்மா கொஞ்சம் வர்றியா அப்படி?
என்னையா கூப்பிட்டீங்க?
ஒன்னும் இல்லம்மா, இந்த அழகா இருக்குது அந்த பாப்பா, வாங்க.
என்னையா?
கொஞ்சம் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்குறீங்களா?
ம், ஆமா, என்ன இது இந்த கிராமத்தையே குட்டி போட்ட பூனை மாதிரி சுத்தி சுத்தி வர?
தற்கொலை பண்ணிக்கலாம்னு கிணறா தேடுறேன். இந்த ஊர்ல எல்லாம் கொழாவா இருக்கு.
ஏயா ஏன் தற்கொலை பண்ணிக்கிற?
ஒரு பொழுதுபோக்கு தான், கம்முன்னு இருமா, கஷ்டம்தான்.
யோ, எந்த கஷ்டம் வந்தாலும் சமாளிக்கணும், எதிர்நீச்சல் போடணும்யா.
நீச்சலே தெரியாது, இதுல எங்க இருந்து எதிரு
ஆமா, உனக்கு எந்த ஊரு?
சொல்லிக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. நான் ஒரு அனாதை, நம்மள அக்கா தான் வளர்த்தது. நம்ம ஊர்ல எதுவும் பொழப்பு இல்லையா, அதான் இங்க வந்திருக்கேன். கொஞ்சம் படிச்சிருக்கிறேன். இதான் நம்ம பயோடேட்டா. பயோடேட்டானா புரியும்ல?
ஆ, புரியாம என்ன, நீ இப்ப பேசுறது ஹிந்தி தானே?
தெலுங்கு.
தெலுங்குலையா? ஆமா, உனக்கு இப்ப இந்த ஊர்ல ஒரு வேலை கிடைச்சதுன்னு வச்சுக்க, எங்க தங்குவ?
உன் கூட படுத்துக்கிறேன்.
யோ, அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
உங்க வீட்லயே தங்கிக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டி வீடு இருக்கு, அங்க உன்னை தங்க வைக்கிறேன், பா.
நமக்கும் பாட்டிங்களுக்கும் தான் ஒர்க் அவுட் ஆகுது, இதுங்களுக்கு அது தேவையில்ல.
ஆயா ஆயா, இவர் வெளியூரு, இவருக்கு ஒரு பொழப்பு கிடைக்கிற வரைக்கும் உங்க வீட்டு திண்ணையிலே தங்கிக்கிட்டுமே.
நீ சொல்லிட்டல, தாராளமா தங்கட்டுமா?
இவர் இங்க வா வான்ற.
என்னையா?
ஏமா அங்க என்னமோ காட்டுறேன்ட்டு இங்க திண்ணைய காட்டுற.
யோ, அவங்கவுங்க ஒரு திண்ணை கூட கிடைக்காம கஷ்டப்படுறாங்க, என்ன நீ?
என்னது ஒரு வராண்டா பெட்ரூம் கூட இல்லையே?
இது கிராமையா, இங்க எல்லாமே வெட்ட வெளிதான்.
பாத்ரூம் கூடவா?
ஆமா.
ரொம்ப அசிங்கமான ஆளா இருக்கீங்கம்மா.
மாட்டிக்கிட்டா இந்த பாபு, வசமா மாட்டிக்கிட்டா இந்த பாபு. பாபு பாவம் பாபு.
எத்தனை சாப்பிட்ட?
பன்னெண்டு.
அது எப்படி பத்தும்? இன்னும் ரெண்டு சாப்பிடு.
நாயா நல்லா தூங்குறியா?
ஒரு நாப்பத்தாறு கொலை பண்ண.
என்னது
கொசுமா?
இன்னும் என்ன கட்டல? சரி சரி, மூஞ்சி கழுவினு கடகடன்னு ரெண்டு ஆப்பத்தை துண்டு கிளம்பு. பணியாற்ற சொல்லி வேலை வாங்கி தரேன்.
யோ, எப்பதான் ஏன் முடிப்ப? எனக்கும் கொஞ்சம் வை. முக்குறான் பாரு.
ஆயா, எனக்கு ரெண்டு ஆப்பம் போடு.
வாவள்ளி, அம்மா எல்லாம் சௌக்கியமா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
அம்மா, உன் கல்யாண சாப்பாடு எப்ப போட போற?
இப்போ என்ன ஆயா, கொஞ்சம் சட்னி போடு. ம்.
இன்னும் நீ முடிக்கவே இல்லையா? எனக்கும் போடுங்க.
எத்தனை?
நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீங்க போட்டுக்கிட்டே இருக்கீங்க. பாசன்ற வார்த்தைக்கு இன்னைக்குதான் எனக்கு அர்த்தமே தெரிஞ்சு.
யோ, பாசம் நிறையா சொல்ற.
நாற்பத்து தான்.
இங்க பாரு, அங்க நாத்து நடுறாங்க, ஒழுங்கா நடக்குதான்னு பாரு.
வாயா கும்பிடுறேஸ்மா.
வாமா வள்ளி, என்ன விஷயம்?
இவர் வெளியூரு, பொழப்ப தேடி நம்ம ஊருக்கு வந்திருக்காரு. நம்ம பண்ணையில ஏதாவது வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அப்படியா? இவனை பார்த்தா கஷ்டப்பட்டு வேலை செய்யறவனா தெரியலையே. ஏப்பா, உனக்கு டிராக்டர் ஓட்ட தெரியுமா?
அது எப்படி மாடு தானே இருக்கும்,
ஐயோ, இன்ஜின் யோ இன்ஜின்.
ஸ்டேரிங்லாம் இருக்குமா?
ஸ்டீரிங் இல்லாமலையா?
ஆ, அப்ப ஓட்டலாங்க.
தினம் எட்டு மணி நேரம் பண்ண காட்டுல ஓட்டணும்.
காடா? என்னது காடு கீடுன்றாரு? புலி சிங்கம் பிரச்சனை வரப்போகுது.
ஐயோ, பண்ணக்காடுனா வயல்வெளிய சொல்றாரு அவரு.
ஓஹோ, வயலும் வாழுமா? அப்ப ஓட்டலாங்க.
அப்ப நீ இன்னையில இருந்து வேலைக்கு சேர்ந்துடலாம்.
அவன் அவன் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்றதுக்கு பதில் பேசாம இங்க வரலாம். ஒரு சின்ன விண்ணப்பங்க, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த பொண்ணை நான் தள்ளின்னு போயிருங்க, வழி காட்டுறதுக்குமா.
ஆ, ம், ரொம்ப நன்றிங்க.
சரி சரி, கூட்டு போப்பா, போயிட்டு வாமா.
பாத்தியா? பாத்து ஓட்டு.
பார்த்துதான் ஓட்டுறேன்.
என்னையா நீ ஏன் அப்படி ரொம்ப வேகமா போற?
என்ன இது, குதிரையில போற மாதிரி ஒரு புடிமானமே இல்ல.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கியா? வேணாயா? ஐயோ
கெட்டிமா புடிச்சுக்க.
யோ, சொன்ன கேளுயா.
என்ன பிடிக்காத வண்டியை புடி.
வேணா, ஐயோ பாத்தியா?
நடு ரோட்ல கடை வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு எல்லாம் என்ன தைரியம் இருக்கும்? தைரியம் தான் உட்காந்து, இல்லைன்னா ஏன்?
ஐயோ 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 ஐயோ, இவன் நல்லா இருப்பானா?
யோ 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 யோ, பிரேக்க புடியா,
அதை தான் நானும் தேடிட்டு இருக்கேன்.
பிரேக்க புடியா.
உனக்கு தெரியுமா? இல்ல நீயே புடி.
பாழா போச்சு போ.
பள்ளி பண்ணையார்கிட்ட விஷயத்தை சொல்லிடு. என்ன கிராமம் அது, நடு ரோட்லயே சூழ வச்சுட்டானுங்க. ஓ, எல்லாம் திருவோடா போச்சு. ஏய் ஏய்
பள்ளம் வருதுங்க, பாத்து.
யோ உலக்க, ரோட்லயே காதல் போயிட்டா போயா.
டேய், சினிமா பார்க்கலாம் கிளம்பி அப்படி சேத்துல தள்ளிட்டியாடா.
நாசமா போக பொறுக்கி.
டேய்
போயிட்டானே, தப்பிச்சிட்டான். யோ, அவன் அவனுக்கு பீரிங் வண்டியில எழுதி ஊர்வலம், உனக்கு டிராக்டர்ல ஏந்திரியா?
விடிஞ்சிருச்சா?
விடிஞ்சிருச்சாவா? சூரியனே அஸ்தமிக்க போதியா?
நான் எங்க இருக்கிறேன்?
டிராக்டர் மேல இருக்கிற.
நான் எப்படி இங்க வந்தேன்?
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சியா?
அப்ப நான் இன்னும் சாவலியா?
இந்த ரவுண்ட்ல சாவல, அடுத்த ரவுண்ட்ல போயிருவேன். போயா போயா. சைக்கிள்ல ஒரு கோழி பண்ணி வச்சிருக்கான். என்ன காப்பாத்தணும் நன்றிப்பா. என்ன யாரும் திட்டாதீங்க. உங்க நஷ்டத்துக்கெல்லாம் நான் பணம் கொடுத்துறேன். காய்கறி யாரு?
நானுங்க.
பானை?
நான் தான்.
கோழி?
நான் தான்.
அடிச்ச கோழியை பிரியாணி பண்ணிடு.
எனக்கு பணம்?
எதுக்கு?
தக்காளி கடைக்கு பக்கத்து கடை.
அதெல்லாம் நான் அடிக்கவே இல்லம்மா.
நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேங்க. என் கடைக்கு எந்த வித நஷ்டமும் இல்ல.
ஏமா உன் மேலேயும் அடிக்கல, உன் கடையும் அடிக்கல, எதுக்குமா நான் காசு தரணும்?
என் மேல அடிபடாம இருந்தா அம்மன் கோயில் உண்டியலுக்கு நூறு ரூபாய் போடுறதா வேண்டிக்கிட்டேன். அதை நீங்க தானே கொடுக்கணும்.
வாஸ்தவம் தான். இந்த நூறு ரூபாய் உண்டியலுக்கு இல்ல, அடுத்த ட்ரிப்ல உன்னை க்ளோஸ் பண்ணிடுறேன்.
பாருமா, நீ சொன்னதுனால அந்த மழை பயலுக்கு வேலை போட்டு கொடுத்தேன். பாதி கிராமத்திலே காலி பண்ணிட்டான்.
இல்ல நேசமா, பாவம் பாவம், அந்த பிரேக் கொஞ்சம் சரியா பிடிபடல.
நாசமா போச்சு. வாப்பா.
பண்ணையாரே, அவசரப்பட்டு என்ன திட்டிடாதீங்க. நீங்க எவ்வளவு திட்டணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட நாலு மடங்கு திட்டு போற வரவங்களாம் என்ன திட்டான். இதுல ஆயிரம் ரூபா இருக்கு. வண்டியை மெக்கானிக் ஷெட்ல விட்டுருக்கேன், ரிப்பேர் பாத்துங்க.
யோ, ஏதியா இவ்வளவு பணம்?
கள்ள நோட்டு அடிச்சேன். நீ வேற, எங்க அக்கா ஒண்ணு என்ன வளர்த்துன்னு சொன்னல, அது என்ன கடை வச்சு பொழைச்சுக்கிடான்னு நிலத்தை வித்து பணம் கொடுத்துச்சு. அதுல கொஞ்சம் இவர் கழுவுறேன்.
பரவாயில்லையே, நல்ல நேர்மையான பையனா இருக்கே. நல்லா டிராக்டர் ஓட்ட கத்துக்கிட்டு வா, மறுபடியும் நானே வேலை போட்டு தரேன்.
நீங்க வேலை போட்டு தருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க. ஆனா அந்த வண்டி மறுபடியும் ஓடுமாங்கிற நம்பிக்கை தான் எனக்கு இல்லை. வரேங்க.
வரையா? யோ நிலையா, மேற்கொண்டு என்னைய செய்ய போற?
பொறுத்திருந்து பா.